இதை தொடர்ந்து அடுத்ததாக சிறப்புரையாற்ற பெண்ணிய சிந்தனையாளரும் பேச்சாளருமான சுந்தரவள்ளி அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
ஒரு அற்புதமான புலரியின் முத்தங்கள் என்கிற ஒரு தொகுப்பை அன்பு தோழர் மனுஷ்யபுத்திரன் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. எனக்கு தனியாகவே மனுஷ்யபுத்திரன்ட்ட பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், எழுத்துக்கள் மீதான ஒரு தீராத காதல் அவர்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சின்ன விஷயம் ஃபேஸ்புக்கில் படிச்சிருப்போம், அதை ஃபோன் பண்ணி சொன்னோன்னா அது குறித்து புலகாயுதம் அடைவார். அப்போ எழுத்து குறித்து அதை ஒரு கொண்டாட்டமாக எழுத்தை பார்க்கிற ஒரு எழுத்தாளனாக அருமை தோழனை நான் பார்க்குறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, புதுசாக நம்ம எதாவது எழுதியிருப்போம், அது ஒரு கவிதைனே நம்புவார். இப்போ நான் எழுதுறதெல்லாம் கவிதைன்னு நம்பி பல தடவை சொல்லியிருக்கிறார். இந்த கவிதையெல்லாம் தொகுப்பா போட்டுருவோம், நம்மளவே எழுத்தாளனா மாத்துறதுக்கான முயற்சினா நிறைய பண்ணுவார்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்னு, நான் எப்படி மனுஷியபுத்திரனை பாக்குறேன் அப்படின்னா, ஒரு சின்ன குழந்தை கையில இவ்வளவு சாக்லேட் அள்ளி கொடுத்தோம்னா அதை அப்படியே கையில வச்சுட்டு எப்படி ஒரு பூரிப்போடு ஒரு கொண்டாடுவோமோ அதே போல கவிதையை கொண்டாடக்கூடிய ஒரு நல்ல கவிஞன் அப்படின்னு தான் நான் மனுஷியபுத்திரனா பாக்குறேன். அவரோட இந்த கவிதை தொகுப்புல நான் பார்க்கும்போது எனக்கு என்ன பிரச்சனைன்னா, நான் பரீட்சைக்கே இவ்வளவு பெரிய புத்தகம் நான் படிச்சதில்லை என் வாழ்க்கையில. நான் சுமாரான ஸ்டூடெண்ட் தான். அதுக்கப்புறம் பையில போட்டு சாம்பார் ரசம் எல்லாம் கொட்டி தெருவிலெல்லாம் போகும்போதெல்லாம் வாச்சு, இந்த பிள்ளை ஏதோ காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படிக்குது போல இருக்குன்னு ஊரே எனக்கு இடம் விட்டு, அதாவது கண்டக்டர் லைட்லாம் ஆஃப் பண்ணாம படிமா அப்படின்லாம் சொல்ற அளவுக்குலாம் அங்கங்க படிச்சுட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்களே. ஆனா அவ்வளோ பேச மாட்டேன். ஏன்னா பர்வீன் அப்படியே கடுங்கடுப்புல உட்காந்துருக்கான், நீயே பேசிட்டு இருக்காத அப்படின்னு. அதனால ரொம்ப அழகான ஒரு புத்தகம். இதை படிக்கிற போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு சொன்னா, இந்த காதலை பத்தியும் காமம் குறித்தும் பேசுகிற போது ஒரு பெரிய வலியோடே பேசிட்டு இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். இந்த கவிதை தொகுப்புல அப்படியே அங்க அப்படியே பரவலா ஒரு விஷயம் வருது. ஒரு புறக்கணிப்பு, ஒரு வலி, ஒரு பிரிவு, ஒரு தனிமை, ஏமாற்றம், எதிர்பார்ப்பு, சமரசம், பாவனை, இப்படி பல ரசங்கள் அதுக்குள்ள அப்படியே ஆயிட்டே வர்றதை நம்ம பார்த்துக்கிட்டே போக முடியும். அதுக்கு இடையில நீங்க பாத்தீங்கன்னா நக்கல் வேற. 2-3 இடத்துல நான் சிரிச்சுட்டேன் புத்தகத்தை படிக்கும் போதே. அதுல வந்து ஆசானை கொள்வது அப்படின்னு சொல்ல, ஆசானை கொள்வது அப்படின்னு ஒரு கவிதை, சின்ன கவிதை தான். அந்த கவிதை படிக்கும்போது இப்ப கூட நான் பர்வீன்ட்ட வந்த உடனே அந்த கவிதை தான் காமிச்சேன், எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒருத்தர் நக்கலா வந்து இப்படி எழுத முடியுமா அப்படின்றதான் அந்த கவிதை. ஆசானை கொலை செய்வதற்காக வந்தேன், ஆசானை கொன்றலான்னு முடிவு பண்ணிட்டு போறாரு. ஆசான் இறக்கும் போது எப்படி இறக்க வேண்டும் என்பதை கற்பித்தபடியே இறந்த போது ஆசானை கொல்வது ஒருபோதும் சாத்தியமல்ல என்று கண்டுகொண்டேன். இந்த வாத்தியாருங்க இருக்கிறாங்க பாருங்க, சாகும்போது கூட பாடம் நடத்திட்டே செத்துருக்காங்க போல இருக்கு. அதனாலதான் கொலை செய்ய போன மனுஷன் இனிமேல் வாத்தியார்களை கொல்லக்கூடாதுன்னு முடிவே பண்ணிட்டு வர்றாரு. நக்கல் சில இடங்கள் அவருடைய அனுபவம் குறித்து. இன்னொன்னு பேரிக்காய் குறித்து எல்லாரும் சொன்னாங்க. எனக்கு அது படிக்கும்போது அப்படி பேரிக்காய் சாப்பிட்டதுக்கான அந்த ஃபீல், நம்ம எப்பயுமே பேரிக்காய் கடிச்சுதான் சாப்பிட்றோம்.
கடிச்சு சாப்பிடும்போது அது பல்லுக்கு இடையில போய் அப்படியே அந்த ஜூஸ் அப்படியே கொடுக்கறத அந்த கவிதைகள் அப்படியே சொல்லிட்டு போகும்போது எனக்கு இனிமேல் பேரிக்காய் இவர் சொன்ன மாதிரி கத்தியால வெட்டக்கூடாதுன்னு நான் சபதம் எடுக்கிற அளவுக்கு பேரிக்காய் இருந்தது. ஆனா அந்த பேரிக்காய்கள் குறித்து அவர் பேசுகிற போது போகிற போக்கிலே நம்ம அந்த பேரிக்காயை பார்த்து விட முடியாது அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அது ஒரு நிலத்திற்கான என்னுடைய அடையாளத்திற்கான ஒரு விஷயத்தை அவர் அங்க பதிவு செய்கிறாரோ அப்படின்னு கூட நான் அதை பாக்குறேன். ஏன் அப்படின்னு சொன்னா பேரிக்காய் வந்து இப்ப வெளிநாடுகள்ல இருந்து வருகிற பேரிக்காய் எப்படி இருக்குன்னு அந்த பேரிக்காயோடு அவர் ஒப்பிடுறாருல, அந்த ஒப்பிடுகிற போது என்னுடைய நிலம், என்னுடைய உணவு, என்னுடைய பொருள்கள்லாம் எப்படி அபகரிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றதுக்கான ஒரு குரலாகவும் இந்த பேரிக்காயை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு மாவு மாதிரி இருக்கிற பேரிக்காயை சாப்பிட்ட பிறகு பாரதியுடைய கவிதைகள் நம்ம படிக்கும்போது, பாரதி அவருடைய கட்டுரைகள் படிக்கும்போது சொல்லுவார், எனக்கு வீர பலகாரம் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. நமக்கு வீர பலகாரம் தெரியும், வீர பலகாரம் தெரியாதே. அப்ப பாரதியிட்ட கேக்குறாங்க, அதனையா வீர பலகாரம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பாரதி சொல்லுவாராம், எனக்கெல்லாம் அந்த சீடை மாதிரி முறுக்கு மாதிரி கடமுடா கடமுடான்னு கடிச்சு சாப்பிடுற பலகாரம் தான் எனக்கு பிடிக்கும், அதெல்லாம் வீர பலகாரம் அப்படின்னு. இவர் பேரிக்காயே வீர பேரிக்காயா பார்த்திருக்கிறார். அதுல நீங்க பார்க்கும்போது இன்னைக்கு ஆஸ்திரேலியா பேரிக்காயை சாப்பிட்டேன், அது மாவு மாதிரி விழுக்குன்னு கரைஞ்சிட்டு உள்ள போச்சு, அதுக்கு பிறகு பேரிக்காய் மீதான எனக்கு இந்த பிரம்மாண்டம் உடையுது அப்படின்னு அந்த கவிதையில அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, தன் வாழுகிற நிலத்தினுடைய உணவை பற்றி அவர் அவ்வளவு அங்கலாய்ப்பா அதை பேசியிருக்கிறார் தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவருடைய கவிதை தொகுப்புல ஒரு முக்கியமான உளவியல் நான் பார்த்தேன், அந்த தனி ஆணினுடைய உளவியல். எனக்கு என்ன புரிஞ்சது அப்படின்னா, பல இடங்கள்ல தனிமை குறித்தும் ஒரு தனி ஆணுடைய உளவியல் குறித்தும் அவர் பேசிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு பாக்குறேன். அதுல எனக்கு எடையற்ற மரணங்கள்னு ஒரு கவிதை, அதை படிக்கும்போது பயங்கர நெருடலா கூட எனக்கு இருந்தது. ஒரு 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 தனி ஆண் தன்னுடைய வாழ்க்கை குறித்து எந்த மாதிரியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கிறாரு அப்படின்றதுக்கெல்லாம் அந்த கவிதை ஒரு பெரிய இதா இருக்கும்னு நினைக்கிறேன். அது நிறைய பேசிட்டே ஒரு கவிதை ஃபுல்லா நான் வாசிக்க மாட்டேன். எதிர்பாராம ஒருத்தர் செத்து போறாரு. அந்த பொண்ணு சொல்லுது, பாவங்க ஒருத்தர் செத்து போனாரு அப்படின்னு சொல்லுது. அப்படியா, யாரு அப்படி என்ன எப்படி செத்தாரு என்ன அப்படின்னு கேட்டுட்டு வரும்போது அவர் சொல்றாரு, அவர் குழந்தை இருக்கா அப்படின் போது, நல்ல வேளை குழந்தை இல்லை அப்படின்னு அந்த கவிதைக்குள்ள சொல்லிட்டு இருக்கும்போது இவர் சொல்றாரு, தனித்து வாழ்பவர்கள் இறக்கும் போது அந்த மரணம் ஒரு இறகை போல காற்றில் உதிர்கிறது, அது எவ்வளவு எடையற்றதாக இருக்கிறது. தனித்து வாழுகிறவனுடைய ஒரு மரணம். இது நான் சாதாரணமா சொல்லிட்டு போயிட முடியாது, இதுக்குள்ள ஒரு பயங்கர உளவியல் இருக்குன்னு தான் நான் நம்புறேன். ஏன் அப்படின்னா, தனித்து வாழுகிறவர்களுடைய பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அவர்களுக்கான உளவியல் இந்த தனிமை சார்ந்த விஷயங்கள் அதிகமா அவங்களை அபகரிக்கிறது அப்படின்றத உளவியலை நானும் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் அப்படின்னு தான் நான் பேசுவேன். ஏன்னா இந்த மரணம் என்பது எப்படி ஒரு இறகை போல சாதாரணமா மதிக்கப்படுகிறது, ஒரு தனி ஆணினுடைய மரணம் அப்படின்றதுதான் இங்கே அவர் பதிவு செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு நான் பாக்குறேன். இதெல்லாம் தாண்டி காதல் அவர் பொதுவாகவே மனுஷபுத்திரனுக்கு காதல் நல்லா வரும், இல்லை காதல் கவிதைகள் நல்லா வரும். அதில் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப அழகாக நிறைய விஷயங்கள் எழுதிட்டே போறாரு. இந்த எடை பற்றி கூட பேசுறாரு. ஒரு கட்டி பிடிச்சிட்டு ஒரு பொண்ணு இருக்கும்போது அந்த பொண்ணு சொல்லுது, மூச்சு முட்டுதியா அப்படின்னுது. அந்த கவிதையெல்லாம் நீங்க தான் போய் உள்ள படிச்சுக்கணும். எல்லாத்தையும் கண்ணு தெரியாம நான் எத்தனை நேரம் கண்ணாடி இல்லாம பாக்குறது. கட்டி எடை, ஏன்னா இவர் சொல்ற, நான் புல்ல உட்காந்தையா, புல்லு கூட கசங்கல, அது புல்லு மேல இருக்கிற ஒரு பொண்ணு பனித்துளி மாதிரி நான் புல் மேல உட்காந்துட்டு இருந்தேன். இந்த பொண்ணு என்ன நினைக்கிறா, கட்டி பிடிச்ச உடனே அப்படியே மூச்சு முட்டுதியா அப்படின்றார். இந்த எடை குறித்து நிறைய கவிஞர்கள் எழுதியிருக்கிறாரு. இப்போ ஒரு படத்துல கூட வைரமுத்து ஒரு காதல் பாட்டு எழுதுகிற போது, நிலவிலும் பொருள் எடை இழக்கும், நீரிலும் கூட எடை இழக்கும், காதலில் கூட எடை இழக்கும், கண்டு கொண்டே நடி அப்படின்னுவாரு. காதல்ல கூட எடை இழக்கிறது உண்டு. ஆனா மனுஷபுத்திரனுக்கு மாத்திரம் காதல்ல வெயிட் ஏறுது. வெயிட் ஏறலாம் ஏறலாம் இறங்கலாம். அது ரொம்ப அழகா அவருடைய காதல்ல அவர் அழகா பதிவு செஞ்சிருப்பாரு. அதுல எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. இந்த காதலை எழுதும் போது மனுஷபுத்திரனுக்கு ஒரு பதட்டம் ஒத்திக்கிறது. அதை நிறுவுறதுக்கு, அதை மெய்ப்பிக்கிறதுக்கு, அது அப்படிதான் அப்படி எதவா சொல்றதுக்கு, அதை அடையிறதுக்கு, அதுக்கான ஒரு முயற்சி அந்த கவிதைகள் அவரை சொல்லிட்டே போகும்போது ஒரு இடத்துல 2-3 இடத்துல அவர் தன்னை கல்லாக எழுதுகிறார். அதுல ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா கரைய இயலாத ஒரு சூழ்நிலை, காதல் அப்படி கரைய முடியாத ஒரு சூழ்நிலை அவர் சொல்றாரு, பிடிமானம் ஏதுமற்ற ஒரு வழுக்கு பாறையாக கிடந்தேன். அது எந்த பக்கம் புடிச்சுக்க முடியாது, கட்டி பிடிச்சுக்க முடியாது, கையில எடுக்க முடியாது, துளாவ முடியாது, ஒண்ணுமே செய்ய முடியாது. ஒரு வழுக்கு பாறையாக அப்படியே கிடக்கிறது. கரைய முடியாத ஒரு தருணத்துல ஒரு வழுக்கு பாறையாக நான் கிடக்க. இன்னொன்னு சொல்றாரு, உங்கள்கிட்ட ரகசியத்தை எடுத்துக்க முடியுமா? முடியும். ஆனா எந்த அளவுக்கு தெரியுமா? ஒரு கல்லை எடுத்து கிணத்துக்குள்ள நீ போட்டேன்னா அது ஒரு வளையத்தை மட்டும் உருவாக்கும். அந்த வளையத்த அளவுக்கு மட்டும்தான் நீ என்னை பத்தி தெரிஞ்சுக்க முடியும். அதை தாண்டி உள்ள என்ன இருக்கு அப்படின்றதெல்லாம் உன்னால தெரிஞ்சுக்க முடியாது அப்படின்னு தன்னை பற்றி அவர் அங்க பதிவு செய்யறாரு. இன்னொரு இடத்துல சொல்றாரு, இந்த காதல் வருகிற போது நான் கல்மரமாக நின்றேன் அப்படின்ட்டு. ஏன் இவர் கல்லு கல்லுன்னு சொல்லிட்டே இருக்கிறாருன்னு எனக்கு ரொம்ப நேரம் அதை படிச்சுட்டு பார்க்கும்போது எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருக்கிறது. தனிமை குறித்தும் கழிவிறக்கம் குறித்தும் எப்படி சங்க பாடல்களிலே பெண் கவிஞர்கள் தன்னுடைய நேரத்தை தன்னுடைய வாழ்க்கையை ஒரு கழிவிறக்கத்தோடு சொன்னார்களோ அதை போலவே இவர் தன்னுடைய பாடல்கள்ல காதலை பற்றி சொல்ல வருகிற இடங்களெல்லாம் நிறைய கழிவிறக்கத்தை இவர் பயன்படுத்துறாரு அப்படின்றத நான் பாக்குறேன் அப்படின்னு பாக்குறேன். இன்னொரு விஷயம் அப்படின்னா, இந்த நிலம் குறித்து இந்த கவிதை தொகுப்புல நிறைய பேசியிருக்காரு 2-3 இடத்துல. இவர் என்ன ஏமாத்தி வச்சிருக்காருன்னா, ஃபுல்லா காதல் கவிதைன்னு சொல்லி விட்டுருவோம், அப்பதான் எல்லாம் நம்பி இந்த புக்கை அப்படியே வாங்கி வாங்கி வாசி. எனக்கு பல முகம் இருக்கு தெரியுது எனக்கு. இதுல நிலம் குறித்த ஒரு வாழ்க்கை அவர் பேசுறாரு. ஒரு மாம்பழக்காரிகிட்ட போய் நின்னுட்டு ஷாப்பிங் மால்ல போய் ஒரு கொய்யா பழம் நெல்லிக்காய்க்கு கூட ஒரு விலை கொடுத்து, ஏன்னா எங்க ஊர்ல எல்லாம் வித்துட்டு வர்ற பாட்டிக்கிட்ட இந்த நவாப்பழம் விற்கும் போது கையெல்லாம் ப்ளூ கலரா இருக்கும். ஏன்னா அது கொழ கொழன்னு இருக்கிற பழத்தை தான் பாட்டிங்க விற்கிங்க. அதை எடுத்து அப்படி கையில கொடுக்கும்போது பக்கத்துல நின்று வேடிக்கை பார்க்கிற சாதாரண வீட்டு சிறுமிகளுக்கு 2 பழத்தை எடுத்து கையில கொடுப்பான். அவ எந்த விலையை பற்றி யோசிச்சதே இல்லை. அந்த மண்ணினுடைய அந்த பெண்ணினுடைய வாழ்க்கை குறித்து நம்ம நிறைய பேச வேண்டியிருக்கு. இவர் போகிற போது மாம்பழத்தை அப்படியே வச்சு வித்துட்டு இருக்கிற பெண்ணுகிட்ட போய் கேட்கிறாரு, மாம்பழம் நல்லா இருக்கே அப்படின்னு ஒரு துண்டு கொடுக்க முடியுமா? வெட்டி அவ பாட்டு கொடுக்குறா. சாப்பிடுங்க சார் சாப்பிடுங்க அப்படின்னு. சாப்பிட்டு பார்த்தா புளிக்குது புளிக்குது, என்னமா புளிக்குது, 2 நாள்ல அது பழுத்துரு சார் அப்படின்னு பேசிட்டு இருக்கா. உடனே இவர் டக்குனு பையில காசு எடுத்து இந்தமா அப்படின்னு கொடுக்குறாரு. கொடுக்கிற போது அந்த பொண்ணுக்கு சுருன்னு ஏறுற அந்த கோபம் இருக்கு பாருங்க, அது அந்த மண்ணினுடைய குணமாகத்தான் நான் பார்க்கிறேன். ரொம்ப அழகா மண். இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா தெரிஞ்சவரை ஊர்க்காரரை சந்திக்கிறாரு ஒரு மால்ல. ஊர்க்காரரை சந்திக்கிற போது அந்த ஊர்க்காரர் இவரும் பேசிக்கிறதுக்கான விஷயம் என்ன இருக்கு, 2 பேர் செத்து போனாங்கப்பா அப்படின்னு. அவர் முடிக்கும் போது அதுல என்ன தெரியுமா சொல்றாரு, மனிதர்களுக்கான விஷயம் மட்டுமே இன்றைக்கு எங்களோட ஊருக்கும் எனக்குமான ஒரே தொடர்பு மனிதர்களுக்கான தொடர்பு தான், வேற ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ற அந்த இடத்துல எனக்கு அங்க நிலம் இல்லை, எனக்கு அங்க அந்த உறவுகளை தாண்டி அங்க எனக்கு எதுவுமே இல்லை, திரும்ப அந்த உறவுகள் இல்லைன்னா அங்க போய் நிக்கிறதுக்கான இடம் கூட இல்லையோ என்று நினைக்கிற ஒரு சொல்றாரு. எங்க பாட்டி சொல்லும், நாளா இல்லைன்னா நீ எல்லாம் இந்த ஊருக்கு வந்து நிக்க மாட்டடின்னு சொல்லிட்டே இருக்கும். கடைசியில பார்த்தா எங்க பாட்டி இறந்த பிறகு அந்த ஊருக்கு நான் போகவே இல்லை. அதுதான் அந்த ஊரினுடைய கடைசி இதாக இருந்ததுன்னு நான் பாக்குறேன். சோ மண்ணை குறித்து அழகா பேசியிருக்கிறாரு அப்படின்னா இதுல நிறைய பேசியிருக்காரு. நிலத்தை குறித்து, உணவு குறித்து, பேரிக்காய் கூட என் மண்ணினுடைய நிலம் விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன், என் உணவினுடைய விஷயமா இன்னொரு இடத்துல பார்க்கிறேன். பறவையினுடைய எச்சம் குறித்து பேசினாரு. நம்ம எல்லாம் எச்சம் போட்டுருச்சுன்னா எரிச்சு பட்டுட்டு ஐயோ ஐயோன்னு தொடப்போம், அதை ஒரு புகார் பண்ற வேலையெல்லாம் பார்ப்போம். ஆனா அவர் என்ன சொல்றாரு, பறவையினுடைய எச்சிய நான் துடைக்கிற போது இந்த பிரபஞ்சத்தினுடைய ஒரு துண்டை துடைப்பதாக பார்த்தேன். இந்த உலகத்தினுடைய ஒரு சின்ன பீஸ் என் மேல இருக்கு, அதை தான் நான் துடைக்கிறேன் துடைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா இந்த உலகத்தை எவ்வளவு நேசிக்கிறாருன்றத நிறைய இடங்கள்ல அவர் போட்டுக்கிட்டே போறாரு. ஆனா அவர் காதல் தான் எழுதுறேன்னு நினைச்சிட்டு அவர் வாட்டு உட்காந்துருக்காரு. அதை நம்மள நம்ப வைக்கிறாரு. அதான் இங்க பெரிய மேட்டராவே இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, பெண்களை பற்றி எனக்கு ஆச்சரியம்னா, தோழர் நிறைய பேசுவாரு, ரொம்ப அழகா அந்த வழியை அப்படியே சொல்றாரு. ஏன்னா அம்மாக்களுடைய செல்போனை நீங்க திறந்து பாத்தீங்கன்னா 4 நம்பர் இருக்கும். அது வீட்டுக்கார நம்பர், 2 பிள்ளைங்க நம்பரு, பக்கத்து வீட்டுல அவசரத்துல கூப்பிடுறதுக்கு ஒரு நம்பர். இந்த 4 நம்பரை தவிர அம்மாவினுடைய தொடர்பு எல்லை வந்து ரொம்ப குறுகினதா இருக்கும். பெண்களுடைய தொடர்பு எல்லை அப்படிதான். இவருடைய இந்த கவிதைகள்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, 100 ரூபாய் வீழ்ச்சின்னு ஒரு கவிதை. அது அப்படியே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன் பிடிச்சிருந்ததுன்னா, என்னுடைய மண்ணினுடைய பெண்களுடைய வாழ்க்கையை இவ்வளவு அழகா போற போக்குல எளிமையான சொல்ல வச்சு சொல்ல முடியுமா? அவ முடிவு பண்ணிட்டா, இன்னைக்கு நான் கிளம்பலன்னா இந்த மனுஷங்கிட்ட இருந்து நான் தப்பிக்க முடியாது, இவன்ட்ட இருந்து நான் தப்பிக்கணும்னா கிளம்பிடணும்னு கிளம்புறா. கிளம்பி 2 படி தாங்க இறங்குறா. இறங்கும் போது ஒரு 100 ரூபாய் கூட நம்ம கிட்ட இல்லையே. அப்ப அந்த 100 ரூபாய் கூட இல்லாத நாம எப்படி போய் வாழ போறோம், எங்க போய் வாழ போறோம், நம்முடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவ குழம்பிட்டு என்ன பண்றா, அப்படியே போகாம திரும்ப மேல வர்றா. திரும்ப மேல வந்துட்டு என்ன தெரியுமா, அதுதான் இந்த கவிதைக்கான சக்சஸா நான் பாக்குறேன்.
மேல வர்றவ உடனே அந்த ஏரியா விட்டு அப்படியே போயிடுறதெல்லாம் இல்லைங்க. ஒரே ஒரு நிமிஷம். மேல வந்துட்டு உள் தாள் பூட்டி இருக்கு, இந்த பிள்ளைக்கு வெளியே நின்று தட்டிக்கிட்டே இருக்கு. அந்த கவிதையினுடைய முடிப்பு அதுதான், கண்டுபிடிக்க முடியல. கவிதையினுடைய முடிப்பு அப்படிதான். இந்த 100 ரூபாய் இல்லாதனால வெளியே போக முடியாதுன்னு ஒரு நம்பிக்கை இழந்துட்டு அவ வீட்டுல மேல ஏறி வந்துட்டு பழையபடிக்கு அந்த உள்தாளிட்டு இருக்கிற கதவை தட்டிக்கிட்டே இருக்கிறான். இது நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான இந்திய பெண்களுடைய உளம் என்று நான் பார்க்கிறேன். இந்த கணவனை பிரிய முடியாம, வேற வாழ்க்கையில அடுத்த கட்டத்துல முடிவெடுக்க முடியாம பூட்டப்பட்ட கதவுகளுக்கு வெளியே நின்று தட்டிக்கிட்டே இருக்கிற என் சகோதரிகளுடைய கண்ணீர் குறித்த ஒரு கவிதையாக மட்டுமே நான் பார்த்தேன். உளவியலாவே எனக்கு இந்த சென்டிமெண்ட் அந்த கவிதையை நான் பார்த்தேன் அப்படின்றதான். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, உட்கார்ந்திருப்பவர்களுடைய புகைப்படம் எனக்கு ரொம்ப முக்கியமான கவிதையா நான் பார்க்கிறேன். எனக்கு தனிப்பட்ட முறையில நான் தோழனையும் இந்த கவிதையோடு நான் சேர்த்தே நான் பார்த்தேன். ஒரு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள்ல உட்கார்ந்தபடியே இருக்கிற ஒரு மனிதனுடைய உளவியல் எப்படி இருக்கும், அது ஒரு முறையாவது நான் அப்படி எந்திரிச்சு நெட்டு முறிச்சிட்டு அப்படி உட்கார்ந்துட மாட்டேன், திரும்ப உட்கார்ந்துக்கிறேன், அந்த ஒரு நொடி எனக்கு போதும் என்று சொல்லுகிற கவிஞனுடைய அந்த வரி பயங்கரமான வலியுடையதாக இருக்கு அப்படின்னு தான் நான் பாக்குறேன். எனவே நிறைய இன்னொரு விஷயம், அரசியல் பேசலையா, 4 இடத்துல அரசியல் கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை அதுதாங்க. கிருமின்னு ஒரு கவிதை, நான் அதை படிக்கும் போதே டக்குன்னு எனக்கு மோடி தான் ஞாபகம் வந்தாரு, நீங்க தப்பா நினைச்சுக்கிறாதீங்க. கிருமின்னு ஒரு கவிதை நான் படிக்கிறேங்க, அப்படியே எனக்கு மோடி பேசுற போது மோடி பேசுறது அப்படியே வருதுங்க. அவர் என்ன பேசுறாரு, இந்த நாட்டை மாற்றி விடுவோம். இந்த கவிதைக்குள்ள வர கிருமி, ஒரு கிருமி இந்த ஊருக்குள்ள நுழைஞ்சிருச்சு, இந்த நாட்டை மாத்திடுவோம், எல்லாத்தையும் மாத்திடுவோம், மக்களை மாத்திடுவோம், எல்லாரும் சுவிச்சமாயிருவோம், அப்படி பேசிட்டு வருது அந்த கிருமி. உள்ள வந்தோடனே தண்ணியில குழாயில எல்லாத்தையும் கலந்து மக்கள்லாம் சாக ஆரம்பிச்ச பிறகு முதல் மனிதன் செத்தான், அந்த கிருமி மௌனமானது. நாட்டுல அப்படித்தானே ஜெயிக்கிற வரைக்கும் என்ன பேச்சு பேசுனாங்க, ஜெயிச்சு முடிச்சோடனே மௌனம் ஆயிட்டாங்களே என்ன அடி அடிச்சாலும். அப்படி எனக்கு அந்த கவிதை வந்து இவர் எதை நினைச்சு எழுதினாரு எனக்கு தெரியாது. ஆனா அந்த கிருமி என்கிற கவிதை எனக்கு இதைத்தான் தோற்றுவித்தது. அதை தாண்டி இன்னொன்னு மனதை புண்படுத்தும் கவிதை, மரவட்டைகள் குறித்து அவர் எழுதின கவிதை, எழுத்தாளர்களுடைய எழுத்து சுதந்திரம் குறித்து இவ்வளோ பெரிய போராட்டத்தை செஞ்சுட்டு இருக்கும்போது அதுல ஒரு வரி அவர் போட்டாரு, பல நேரங்கள் எழுத்தாளர்கள் மரவட்டைகளோடு கைகுலுக்கி கொண்டும் உட்கார்ந்திருக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கே அப்படின்றத அந்த கவிதைகள் அவர் பதிவு பண்ணிட்டே போறாரு அப்படின்னு பாக்குறேன். நிறைய நேரம் இல்லை அப்படின்றதுனால நான் சுருக்கமா முடிக்கிறேன். கவிதைகள் அப்படின்னு பார்த்தா இந்த தொகுப்பு வரையும் காதல் மற்ற விஷயங்களை ஒரு குழப்பமா ஒரு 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 அசூசையா ஒரு பதட்டத்தோடு எழுதினாலும் கூட பெண்கள் குறித்தும் குழந்தைகள் குறித்தும் மிக தெளிவாக அவருடைய வலியை பதிவு செய்திருக்கிறார். மண் குறித்தும் நிலம் குறித்தும் உணவு குறித்தும் பதிவு செய்திருக்கிறார். அரசியலை மிக திட்டவட்டமாக மிக அருமையான கவிதைகள் பதிவு செய்திருக்கிறார். அப்படிதான் நான் வெறும் கிருமி மட்டும் கிடையாது, மனதை புண்படுத்தும் கவிதை ரொம்ப அற்புதமான கவிதை. நம்ம இந்த கவிதைகள் எல்லாம் எழுத்தாளர்களாக இருந்து வார்த்தைகளுக்காகவே கொலை செய்யப்பட்டிருக்கிற இந்த மாமிசங்கள் என்கிற ஒரு கவிதை.
அற்புதமான கவிதை. இந்த மூன்று கவிதைகளும் தான் எனக்கு இந்த தொகுப்புல ரொம்ப அதீதமா எனக்கு பிடிச்ச கவிதையாக இருந்தது அப்படின்னு நான் சொல்றேன். எனவே இந்த கவிதை தொகுப்பு நிச்சயமா படிக்கணும். என்னை பொறுத்தவரையிலும் இன்னும் அதிகமாக இந்த கவிதை தொகுப்பு ஒரு பரந்த ஒரு உலகத்தை, பரந்த சமூகத்தை, பரந்த ஒரு விஷயத்தை பேசுகிற ஒரு கவிதை தொகுப்பாக வந்திருக்கிறது. ஆனா என்ன, புலரியின் முத்தங்கள்ன்ற தலைப்பை பார்த்தோன்னே நேரா அந்த கவிதைக்கு தான் போனேன். போகும்போது அந்த முத்தம் எப்படி இருக்கும் என்றால் பேஸ்ட் வாசனையோடு இருக்கும், காஃபி வாசனையோடு இருக்கும். அது ஒரு எழுத்தாளனுக்கு என்ன வேலை அப்படின்னா, ஓவர் எக்ஸ்பெக்ட் பண்ணி உள்ள போனோம்னா அதை உடைச்சு காலி பண்ணிடுறது. புலரியின் முத்தங்கள்ன்ற தலைப்பு காஃபி வாசனையோட தான் இருக்குன்றதான் புரிஞ்சுக்கிட்ட பிறகு போனோம். காதல் குறித்த புனிதத்தை உடைத்து சாதாரணமாக காதலை எப்படி பார்க்க வேண்டும் என்பதை இந்த தொகுப்பு நமக்கு சொல்லித் தருகிறது. நன்றி, வணக்கம்.